யாரானும் நாடாமால் ஊனாமால் இருந்தொருவன் சான்றோனையும் கல்லாதவாறு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக ஈன்ற போதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இன்று திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தினுடைய பத்தாவது வாரத்தில் நமக்கு சிறப்பு அழைப்பாளராக நம்மிடையே வந்திருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அசோக் ஐயா அவர்கள் இந்த பள்ளியினுடைய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி படித்த மாணவர். அவரு இன்று திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறார். திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தினுடைய வகுப்பு எல்லா பிள்ளைகளும் திருக்குறள் படிக்கிறாங்கன்னு சொன்னோன்னே அவருக்கு ஆர்வம் அதிகமாகி அவங்களை எல்லாம் நான் பார்க்க வேண்டும், அவர்களுக்கு ஏதாவது எனக்கு தெரிந்த
முதலமைச்சர் திருக்குறள்
கல்வி தானத்தை தர வேண்டும், என்னால் முடிந்த வார்த்தைகள் மூலமாக அவர்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டும் என்கிற வகையில் ஐயா அவர்கள் இங்கே நம்மளுடைய வந்திருக்கிறார்கள். அவர்களை உங்களுடைய பல பலத்த கைத்த ஐயா அவர்கள் இப்போது உங்களிடையே உரையாற்ற தயாராக இருக்கிறார். ஐயா பேசுங்க,
வெரி குட், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குட். ஆல் குட்டீஸ் எல்லாம் வேற எல்லாம் இதே ஸ்கூல்ல படிக்கிறீங்களா, வேற எங்கெங்க படிக்கிறீங்களா? ஏன் தமிழ் ரொம்ப இன்ட்ரெஸ்டா திருக்குறள் கத்துக்கணும்னு வந்திருக்கீங்க? உங்களை தான் சார்.
சொல்லுங்க,
ம்
சொல்ல சொல்லு, உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லு.
தெரிஞ்ச சொல்லுங்க.
படிக்கணும். ம் படித்த பிறகு பெரிய ஆள் ஆகணும். பெரிய ஆள் எழுதி ஸ்டடி.
நீங்க நீங்க யாரும் சொல்லுங்க, அதே கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஓகே குட்டி. எஸ், எந்த ஊர்ல இருந்து வர? திருவண்ணாமலை. என்ன படிச்சுட்டு இருக்க?
Ninth standard.
Ninth. ஓ குட். எந்த ஸ்கூல்?
Amaravathi.
காட்டுமா அவங்கள
அமராவதி மிடில் ஸ்கூல். ம் நல்லா படிச்சு என்ன ஆகணும்னு ஃபீல் பண்ற?
யார் பேசுனாலும் அவங்களுக்கு
அக்ரிகல்ச்சரிஸ்ட். ஓ சூப்பர், குட். ரியலி. பாப்பா நீ ம் என்ன படிக்கிற, எங்க படிக்கிற?
நான் நடேச பள்ளியில் படிக்கிறேன்.
ம்
உன் பேர் சொல்லு.
பேர் ஸ்வஸ்திகா ஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன்.
வெரி குட், வெரி குட். ம் படிச்சு நல்லா படிச்சு என்ன ஆகணும்?
Doctor.
Very good, super, good.
Aha
ம் உட்கார், நீ குட்டி உட்கார்.
என் பேர் கிரி என் பேர் கிரி பிரசாந்த்.
ஆ
நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இந்த சண்முகா ஸ்கூலில் படிக்கிறேன், திருவண்ணாமலை.
ம்
நான் இப்போ படித்து பெரிய ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை.
ஓ சூப்பர்.
சூப்பர்.
குட். ம்
சரண் ஓடியா.
நிஷாந்த்.
சொல்லு.
இஷான், இஷான் இங்க வா. சொல்லு, என்னன்னா என்ன சொல்ற?
என் பெயர் இஷா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் S Murugaiyan memorial model nursery and primary ஸ்கூலில் படிக்கிறேன்.
எத்தனை அதிகாரம் உனக்கு தெரியும்?
நான் பதினெட்டு அதிகாரம் முடிச்சிருக்கேன்.
ஓ சூப்பர்.
பதினெட்டு அதிகாரம் பண்ணிட்டேன்.
ம் நீதான் நீ ரைட்ரா
வருங்காலத்துல என்ன ஆக போற? ஆ ஐயா மிலிட்ரி ஆகணும்னாங்க ஐயா.
நீதான்ப்பா.
ஐயா இவன் மிலிட்ரிக்கு போறானா?
யாரு?
இவன்
ஆ மிலிட்டரியில் போயிட்டு என்ன ஆகணும்?
எஸ்பிஎல் ஐம்பத்தி ஏழு ரெசல்யூஷன் படிச்சுட்டு டிஎன்பி எக்ஸாமில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் படிச்சிருந்தா தங்கப்பதக்கம் வாங்கணும்.
ம் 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 ஓ கரெக்ட்.
அது படி அதில் எழுதிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ்
ம் அப்புறம் போயிட்டு ம் மிலிட்ரி போகணுமா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணுமா?
அருமடா.
முடிச்சு.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவன் வந்து பண்றான்.
முடிச்சிட்டு. ம் okay, good, super super.
right, நீங்க
என் பெயர் ஜீவன். நான் நான்காவது வகுப்பு படிக்கிறேன்.
ம் ம் பெரிய ஆள் ஆகிட்டு என்ன ஆகணும்?
டாக்டர்
மிலிட்ரி தான் போகணும். குட். மிலிட்ரியில் என்ன செய்யணும்?
அசுதான்
மிலிட்ரியில் என்னவா ஆகணும்? ஓகே, குட். குட்டிமா நீ ம்
நான் என் பெயர் யாஷிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஓ குட். பெரிய ஆள் ஆயிட்டு ஐஏஎஸ் ஆகணும்.
ஐஏஎஸ் ஆகும்.
Very good, very good, very good. Okay, ரொம்ப சந்தோஷம். இதே போல இந்த ஸ்கூல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது இந்த ஸ்கூலில் படித்தேன், சண்முகா இந்தியன் ஸ்கூல். அப்போ இந்த ஒரு இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரே பில்டிங் இந்த ஸ்கூலுடைய எஸ்பிஎல்லாம் எனக்கு இந்த முன்னாடி இருந்த ஒரு ஸ்டேஜ் கிடைச்சது. வார வாரம் கொடியேற்றுவேன், டெய்லி திருக்குறள் சொல்லுவேன். அடுத்தது
பள்ளி மாணவ தலைவராக இருக்கிறது வந்து பெருமை. எஸ்பிஎல் என்னக்கா என்ன, அந்த ஸ்கூல் ஃபுல்லாகவே முழுசும் அவருடைய கண்ட்ரோலில் இருக்கும்.
எல்லாரையும் தெரியும் அவருக்கு, எல்லாரையும் இவருக்கு தெரியும்.
எல்லாரையும் தெரியும், எல்லா ஆசிரியர்களையும் தெரியும், எல்லா மாணவர்களையும் பார்க்கலாம்.
ஏன்னா எனக்கு அதுல கிடைச்ச பெருமையான சில விஷயங்கள் இருக்கு. ஒரு ஒரு வருஷமா வந்து அந்த எஸ்பிஎல்லாம் இருப்பாங்க, அந்த வருஷம் முடிஞ்ச உடனே போயிடுவாங்க. ஆனா நான் இந்த ஸ்கூல்ல சேர்ந்த உடனே என்னுடைய நடத்தைகள் எல்லாம் பார்த்துட்டு ஒன்பதாவது பாதியில இருந்து என்ன, அதாவது டென்த்ல படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எஸ்பிஎல்லாம் கொடுப்பாங்க. ஆனா எனக்கு நைன்த்துல பாதியிலவே வந்து சரியில்லை, இவர் ரொம்ப நல்லா செய்யறாங்க, இனி அடுத்த வருஷம் நல்லா படிங்க, நைன்த் ஆஃப்ல இருந்தேன், டென்த்து ஃபுல்லா எஸ்பிஎல்லாம் இருந்தேன். இங்கேருந்து அப்படியே நான் லெவன்த்தும் அப்போதான் ஆரம்பமாச்சு, லெவன்த்துக்கும் போனேன், இது பக்கத்து பில்டிங்ல. அப்பயும் என்ன எஸ்பிஎல்லாம் வச்சாங்க. ஆனா அந்த லெவன்த்து முடிச்ச உடனே முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வேற ஒரு ஊருக்கு அப்பாவுடைய வேலையெல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகும் பொழுது எஸ் போயிட்டேன். அதனால வந்து இந்த ஸ்கூல்ல எனக்கு விடாம அதுக்கப்புறம் இந்தியா ஃபுல்லும் சுத்திட்டு சில ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாமும் சுத்தி பார்த்துட்டு வரும்பொழுது இந்த ஸ்கூலை ஒரு நாளைக்காவது போய் பார்க்கணும், இந்த ஸ்கூலுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு வந்தேன். எனக்கு அப்படியே இல்லை போயிட்டு, இல்லைன்னா நான் எல்லாருக்கும் கண்டிப்பா ஏதாவது செய்யணும், அடுத்த முறை வரும்பொழுது செய்யணும். ஓகே, ஒரே ஒரு அறிவுரை, எல்லாரும் நல்லா படிச்சு நல்ல பெரிய ஆளா ஆகணும் அப்படின்றது பெரிய கனவா தான் இருந்துச்சு எனக்கு. இப்போதுல இருந்தே நல்ல முயற்சி போடணும். ம் ஓகே, நல்ல பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னம்னா ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன விஷயங்கள் தேவை? ஒரு ரெண்டு இல்ல மூணு விஷயம் தான். ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? எஸ், டெக்ஸ். ம் ஒரு மனுஷனுக்கு இன்னைக்குல இருந்தே ஒரு பக்கம் நல்லா தமிழ் கத்துக்கிட்டு இருக்கீங்க, ஏன்னா தமிழர்களுடைய பெருமை. அப்கோர்ஸ் நான் இந்த இடத்துல இருந்து வளர்ந்து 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 அப்புறம் எப்படி இங்க இருந்து வேலூர் மாவட்டத்துல வேலூர்ல பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்சேன். ம் வெரி குட்.
ஒழுக்கம்.
நேரம் தவறாமை.
சூப்பர் சூப்பர்.
பிழையில்லாமல் கற்றது.
ம்
ஓகே, இதுதான் இங்கிலீஷ்ல வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லலாம், தமிழ் வார்த்தையில சொல்ல போற நல்ல ஒழுக்கம். இங்கிலீஷ்ல வந்து ஆட்டிடியூடுன்னு சொல்லுவோம். ஆனா நல்ல ஒழுக்கம் ரொம்ப அழகா அதுக்கு தமிழ் வார்த்தை கிடையாது, இதுதான் ஒழுக்கமான பையனா இருந்துக்கோ, ஒழுக்கமான ஒரு பொண்ணா இருந்துக்கணும் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்குள்ள வர்றதுதான் வந்து என்ன நம்ம உடைய இந்த நேரம் தவறாமை. எல்லாரும் நேரத்தோட எழுந்திருக்கணும், படிக்கணும், ரொம்ப படிக்கணும் படிக்கணும் இல்ல, ஸ்மார்ட்டா படிக்கணும்னு பார்க்கணும். சரிங்களா? நான் ரொம்ப நேரம் படிக்கணும்ன்றதெல்லாம் கிடையாது. புரிஞ்சு ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கிற மாதிரி புரிஞ்சு படிக்கணும் பெரிய. இதே விஷயத்தை நான் என் குழந்தைங்களுக்கு சொல்லிட்டு, எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து ப்ரொஃபஷனல் டிகிரிஸ் முடிச்சு ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அவங்க சொல்றதெல்லாம் ஒன்பது மணி ஆகும், ஒன்பது மணி ஆனா தூங்குங்க படிப்பேன் நான் கேட்கறதே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நல்ல ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். அப்புறம் என்ன நான் அந்த வந்து எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா ஒன்பது மணி நேரம் படிச்சீங்க, ஒரு நாள் படிச்சான்னு கேட்கணும். ஸ்கூல் டாப்பர், டிஸ்ட்ரிக்ட் டாப்பர்
நீ சொன்ன பதில் எங்க கிட்ட? நீ சொன்ன அந்த பதில் எங்க கிட்ட?
ஆசிரியர் சொல்லிவிட்டார்.
வகுப்புல இருக்கியா? சொல்லு.
அதேதான் திருக்குறள் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் ஒரு வாடி விட்டாங்க. அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கப்பட்டாங்க? ஸ்கூல் அப்பர் ஸ்டேட் லெவல் எல்லாம் ரெண்டு பேருமே வந்து அந்த படிப்பு கல்வி அறிவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபர்ஸ்ட் நல்ல ஒழுக்கம், நல்ல ஒரு கல்வி, இங்கிலீஷ்ல நாலேஜ்னு சொல்லுவோம். இது ரெண்டு சேர்ந்தா வாழ்க்கை தான் கல்வி. ரொம்ப பெரிய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் யாரும் வந்து சொன்னீங்க, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேயே ஆட்டோமொபைல் அதுக்கப்புறம் பெரிய பெரிய போஸ்ட் டாக்டர், ஜெனரல் மேனேஜர், நீங்க ஒரு கம்பெனியோட மேனேஜர் இருக்காம இருந்திருக்கேன், அதோட வந்து வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம்னா இருக்கக்கூடிய ஒரு கல்வி முறை தான். இந்த ஒழுக்கமும் கல்வியும் சேர்ந்தாலே நல்ல பெரிய இடத்துக்கு. நீங்களும் ஒரு காலத்துல இந்த ஸ்கூலுக்கு விசிட் பண்ணணும். Okay, good.
நவிதல் சூழ்நிலையை போல பயன்பெறும் பண்புடையாளர் தொடர்பு போல ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் திருக்குறள் திருப்பணி திட்டத்தின் சார்பாக திருவண்ணாமலை அவர்களுக்கு.
நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது தேநீர் உணவில் தேநீர் தேசிய கீதம் நாட்டுப்பயன்.
அதுக்கு முன்னாடி விஷயம், இந்த முப்பது பத்து வாரம் நடந்திருக்கு, முப்பது வாரம் நடக்க போகுது, இருபது வாரம் இருக்கு. ஐயா வந்து கடைசி எப்போ வேணாலும் வரட்டும், வந்துட்டு யாரெல்லாம் எத்தனை முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு காட்டி அந்த பொருளாம் தற்காப்பு வேளாண்மை சிறப்புன்ற மாதிரி உங்களுக்கு எல்லாம் பரிசு வழங்க ஆர்வம் ஆசிரியர்கள் அதிகம் வராங்க.
இதுல அதிகமா படிச்சது யாரு? இதுல அதிகமா யார் முடிச்சிருக்கீங்க?
ஏன்
தொண்ணூத்தி ஏழு அதிகாரத்துக்கு மேலே யாருக்காவது தெரியுமா?
சரி, அடுத்த அடுத்த வரும்போது இங்க வந்து டாக்டர்ஸ்ல ஓரமா அடிச்சிருக்கோம். யார் குணமதி ஐம்பது அதிகாரத்துக்கு மேலே யார் போயிருக்கீங்க அவங்க பேர் மேலே மூணு கட்டமா போடப்படும். மூணு கட்டம் போட்டு மூணே மூணு தான். நூறுல இருந்து ஐம்பதுக்குள்ள ஒரு கட்டம், ஐம்பதுல இருந்து முப்பதுக்குள்ள ஒரு கட்டம். இவங்க பேர் மட்டும் எவ்வளவு சீக்கிரம் வந்து நீங்க முப்பதை தொட்டுட்டு அந்த பேர் அந்த பேரை கலைக்கு போகுது, அது தமிழ் சித்தரிக்க போகுது. ஒரு வாரத்துக்கு ஒரு நேரம் படிக்கலைன்னா நான் என்ன சொல்றது சொல் பார்க்கலாம்.
ஏழு நாள் இருக்குது.
இதை கொண்டு போய் அப்படியே போட்டுட்டு ஏழாவது நாள் எடுத்துவாங்க. நீ ஒழுங்கா படிக்கிறியா, ஒழுங்கா படிக்கிறியா, உட்காம படிக்கிறியா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. உனக்காக படிச்சா மட்டும் பண்ண முடியும். ஒவ்வொருத்தையும் கூப்பிட்டு இங்க நிக்க வச்சு சொல்லும் போது தான் தெரியுது நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறீங்க பண்றீங்கன்னு. சரியா? சரி,
இதுல அதிகமா
ஐயா
எல்லாம் நான் வந்து கண்டிப்பா என்கரேஜ்.
நீங்க நீங்க ஆமா நம்பர் சொல்ல உள்ள வந்துருங்க.
ஆமா, உள்ள வா, உள்ள வா.
நாளைக்கு கலைஞர் நூற்றாண்டு மண்டபத்தை பேச போறா. பாப்பையா முன்னாடி பேசுறிய, பாப்பையா முன்னாடி பேசுறா. போட்டு எடுத்துட்டு அப்புறமா இது பண்ணிக்கோ. உள்ள வந்து ஐயா வாங்கிக்கோ.
ஓகே, ஸோ என்னால் தற்பொழுதைக்கு முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட், சரியா?
சின்ன பரிசு இப்படி இந்த இந்த பக்கத்துக்கு
ம்
கல்வி உபகரணங்கள் ஏதாவது வாங்கிங்க, அதை கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு.
வாங்கி நாளைக்கு உங்களுக்கு பஸ் சார்ஜ் வந்து கொடுங்க, அப்படியே கை கட்டிங்க.
ரொம்ப நன்றி.
சரியா?
நம்ம போட்டோ கொடுமா, போட்டோ எடுத்து இதுவாகிடுச்சுக்கோ. ஐயா நீங்க சொன்ன ரெண்டு பேரும் ஒரு எண் சொல்லுங்க.
எண்பத்தி எட்டு.
எண்பத்தி எட்டாவது அதிகாரத்தை குணமதி அவர்கள் சொல்லுவாங்க. எண்பத்தி எட்டு சரிங்களா? எண்பத்தி எட்டாவது அதிகாரத்தை சொல்லுமா?
அதிகாரம் பாய்க்கிறம் செய்தல் பாயிரம் பாட்டிலிருந்து ஒரு நாயும் என்னப்பால் சென்று வில்லியார் ஒருவர் பாய்க்கு பல சொல்ல ஒருவர் பல பாய்ப்பவர் பயனற்ற பண்பு கைமை தனிச்சு தந்தனம் பாய்ப்பதற்கு முன்னரும் பாய்ப்பத்தோல் ஆய்மலர் ஆய் மலர் மாயம் மகளிர் முயற்கு தீர்மான பெண்ணும் கல்வி வசக்கப்பட்ட சிறப்பு எத்தும் குலம் நகை மஞ்சி.
ம் தேரினும்.
தேரும் தேரான் மன்றி நோவர்க்கு தயக்கம் வாயேந்து தசை தற்காப்பு மாயம் பழக்கப்பட்ட செருக்கு நீதாக பொன்மாயும் கொல்லும் கலிலை கைகளும் காலத்தை
Very good, super.
நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டா மட்டும் போதாது. அது எங்க வந்தாலும் எப்போ வேணாலும் பன்னெண்டு மணி.
சொல்லி தூக்கத்தில் ஏற்றி கேட்போம், ஒரு கோலம் போட்டு கேட்போம். அவங்க எங்க கிட்ட பசங்க படிக்கிறவங்க எல்லாம் ஒதுக்கி போட்டு இருக்கோம். நீங்க அதுக்கு தகுதியானவங்க பண்ணுங்க, இன்னும் இருக்குது. சரியா? ஐயாவுக்கு எல்லாரும் நன்றி சொல்லலாமா? அது நல்ல ஒரு கிளாப் பண்ணுங்க. ஐயா கொண்டிருக்கிறது. ஐம்பது அதிகாரத்தை தாண்டணும். ஐம்பது அதிகாரத்தை தாண்டினீங்கன்னா கண்டிப்பா யாரெல்லாம் தாண்டும். முப்பது அதிகாரம் யாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்ன இல்லையா? அந்த பரிசு இல்லாம நீ எத்தனை பேர் ஐம்பது அதிகாரம் முடிச்சா கூட ஐயா அவங்களுக்கு சரியா? ஓகேவா? நன்றி. ஓடடா நீ வாடா. ஐயா இவன் வந்து எத்தனை அதிகாரம் பண்ணிருக்க?
ம்
மூணு அதிகாரம் பண்ணிருக்காங்க.
ம் ம்
நீங்க எங்க இருக்கீங்க?
மூணு முப்பது அதிகாரம் முப்பது முப்பது.
மூணு முப்பது பிள்ளை எத்தனை நம்பர் வேணாலும் கேளுங்க சொல்லுவா.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லுவா.
துறந்தார் பெருமை
பன்னெண்டு
துப்பாக்கு துப்பாய் துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய் தூமலை.
ஆறு மிரிந்த நீர்வாழ் ஆ பத்தொன்பது அறிமா சரியா?
ம்
நீ வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது முடிக்கிற. சரியா?
சரியா? ம், நீ போய் கிஃப்ட் வாங்கிக்கிறியா?
ஓகேவா? நீயும் இங்க கிட்டு வாங்கிக்கோ.
அப்ப நல்லா வந்துட்டு நல்லா உட்காந்துட்டு.
ஆமா வாங்கிக்கோடா, வாங்கிக்கோ. ரைட் ரைட் ரைட்.
ம்
இந்த எண் சொன்ன உடனே திருக்குறள் சொன்னார் இல்லையா, அதுதான் பெருமை.
சரியா? ஆமா, நான் இவனை நேரா நான் பண்ணியிருக்கேன். என்ன ஒரு காரணம், நீ என்ன பண்ற விஷயம் என்ன தெரியுமா? ஐயா வர்றாரு, ஐயா பத்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீ படிச்சீங்கன்னா நேரம் எங்க ஐயா நான் இத்தனை அதிகாரம் முடிச்சேன். காலையில் வரும்போது சொல்றோம்ல, அங்க வரும்போது சொல்றோம், நான் பன்னெண்டு முடிச்சுக்கிறேன், பத்து நிமிஷம் முடிச்சுக்கிறேன், என் பேர் இது சொல்லுவா. என் பிள்ளைகள்லாம் நீங்க ஆன்லைன் வந்து பாருங்க, அமெரிக்க பிள்ளைகள் என்ன மாதிரி பிள்ளைங்க. ஈஷா தெரியுமா? ஈஷா இருக்கான், இவருக்கு தெரியும், ஈஷானுக்கு தெரியும்.
ம்
அவனெல்லாம் பாருங்க, வீடு விட்டு போனா இது கிடையாது. துபாய் பசங்க வீடு விட்டு போனா கிடையாது, ஆஸ்திரேலியா போனா கிடையாது. நான் வர ஏழாம் தேதி ஆஸ்திரேலியா போறேன், பதினெட்டாம் தேதி தான் வரேன். அங்க முந்நூறு தமிழர்கள் கூட பொங்கல் கொண்டாடுறேன், திருவள்ளுவர் சிலை கொண்டாடுறேன். என்னுடைய திருக்குறள் புத்தகத்தை உரையை அங்கதான் வெளியிடுறேன். இதை உங்களுக்கு எல்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இஷ்டப்பட்டு படிங்க, யாரும் கஷ்டப்பட்டே படிக்கல, சரிங்களா?
வணக்கம் ஐயா.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நாட்டுப்பண் சேர்ந்து செய்.
நல்லா இல்லை.
ஏன் இல்லை நாட்டுப்பண்?